தன்னோட குறைய போக்க தனக்காகவே இந்த புள்ளைய ஈசன் இந்த வனத்துல விட்டு என் கண்ணுல படும்படி செஞ்சிருக்கான்னு நினைச்சுக்கிட்டு அந்த புள்ளைய தூக்கிக்கிட்டு அரண்மனைக்கு போற ராஜசேகரன். அரண்மனைக்கு வந்து சேர்ந்ததுமே வேட்டைக்கு போன மண்ணை கையில குழந்தையோட வர்றதை பார்த்து கொஞ்சம் குழம்பி நிக்கிற ராணியும் ராஜசேகரன் நடந்த எல்லாத்தையும் எடுத்து சொன்னதும் ராணியாருக்கும் சந்தோஷம் தாங்காம இத்தனை வருஷம் பாரமா மனசுக்குள்ள கிடந்த கவலை எல்லாம் உடைஞ்சு நொறுங்கி ஆனந்த கண்ணீரா பெருக்கெடுத்து ஓட ஏக்கமெல்லாம் தீர தீர அள்ளி அணைச்சு முத்தமலைய பொழிய ஆரம்பிக்கிறா. மன்னர் குடும்பத்தோட சந்தோஷம் மக்களோட சந்தோஷமா மாறுது. பொண்ணையும் பொருளையும் அள்ளி கொடுத்து தான் சந்தோஷத்தை மக்களோட பங்கு போட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அரண்மனை ஜோதிடனை வர சொல்லி ஜாதகம் கணிச்சு பேர் சூட்ட முடிவு பண்றான். உத்திர நட்சத்திரம் பஞ்சமி திங்கள் ரிஷப லக்கணத்துல பிறந்த இந்த புள்ள ஈசனோட சாயலையும் விஷ்ணுவோட வசீகரத்தோடையும் தெய்வாம்சமா இருக்கிற இந்த புள்ளைக்கு என்ன பேரு வைக்கலாம்னு யோசிக்கும் போது அவனோட கழுத்துல, அதாவது கண்டத்துல மணியோட கிடைச்ச இந்த புள்ளைக்கு மணிகண்டன் பேரு வைக்கணும்னு பேசி முடிவு பண்ணி அதே பேரை சூட்டி தனக்கு பின்னாடி தன்னை போலவே இந்த நாட்டை ஆள போற இளவரசன் இவன் தானு மனசுக்குள்ள நினைச்சுக்கிறாரு ராஜசேகரன். மணிகண்டனோட வரவுனால பிள்ளை பேரு இல்லாத மலடின்ற பட்டத்தோட சுமந்து வாழ்ந்த ராணியும் கருத்தரிக்கிறா. மணிகண்டன் வந்த நேரத்துல தனக்குன்னு ஒரு புள்ள பிறக்க போற சந்தோஷத்துல மணிகண்டன் மேல அதிக பாசத்தையும் அக்கறையும் வைக்கிற ராஜசேகரன். ராணிக்கு பிள்ளையும் பிறக்குது, அதுவும் ஆண் குழந்தையாவே பிறக்குது. ஒரு தாய் வயிற்று பிள்ளைகளா இல்லைனாலும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரு தாய் வயிற்றுல பிறந்த பிள்ளைகளை மிஞ்சுற அளவுக்கு பாசத்தை கொட்டி விட்டு கொடுத்து பின்னி பிணைஞ்சு வளர ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே காலமும் உருண்டு ஓடுது. ராஜசேகரனும் மணிகண்டனுக்கு களரி வில் வாள் வேலுன்னு இருக்கிற அத்தனை போர் கலைகளையும் கத்து கொடுக்க அதுக்குரிய குருவையும் குருகுலத்தையும் பார்த்து பார்த்து தேர்வு பண்ணி அனுப்புறான். ராஜசேகரன் என்னப்படியே மணிகண்டனும் அத்தனை வித்தைகளையும் அதி அற்புதமா கத்துக்கிறான்.